இந்த அமர்வுல நம்ம ஜென்ரல் ஸ்டடியை பேஸ் பண்ணியும் சரி, அதே மாதிரிக்கு வந்து நம்மளுடைய பிசிக்கல் எஜுகேஷன் சப்ஜெக்டையும் ஃபேஸ் பண்ணி தான் நம்ம இந்த பார்ட்டை நம்ம பார்க்கிறோம். Communicable disease preventions and therapeutic aspects அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ கம்யூனிகபிள் டிசீசஸ் அப்படின்ற சொல்லும்போது உங்களுக்கு தெரியும், தொற்று நோய் அப்படின்னு சொல்லுவாங்க. தொற்று நோய் அப்படின்றது ஏன்னா இதை பொதுவாக ஸ்டார்டிங்ல எப்படி கொஸ்டின் கேட்குறாங்க அப்படின்னா, ஏதாவது தொற்று நோய் கொடுத்துட்டு மற்றதெல்லாம் தொற்று நோய் இல்லாத கொடுத்துட்டு இது எது தொற்று நோயில வரும் அப்படின்னு கொஸ்டின்ல கேட்பாங்க. ஒரு கொஸ்டின். இன்னொன்னு ஹார்ட் அட்டாக் இதெல்லாம் கொடுத்துட்டு ஹார்ட் அட்டாக் கொடுத்துட்டு தொற்று நோய் வரக்கூடியது பரவக்கூடிய வைரஸ்னால பரவக்கூடிய ஏதோ ஒன்று கொடுத்துட்டு இது எதுல நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல வரும் அப்படின்னு கேட்போம். அப்ப கம்யூனிகபிள் டிசீஸுக்கும் நான் கம்யூனிகபிள் டிசீஸுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, ஒரு ஒருத்தவங்களுக்கு வந்திருக்க ஒரு டிசீஸு அந்த டிசீஸை அந்த பர்சன்ட்ட இருந்து இன்னொரு பர்சனுக்கு பரவுச்சு அப்படின்னா அதுக்கு பேர் வந்து கம்யூனிகபிள் டிசீஸ், தொற்று நோய், தொற்றுதல். ஹெல்த்தி பர்சனை ஒரு அஃபெக்ட் பண்ணக்கூடிய அந்த டிசீஸ் வந்தவங்களுக்கு இன்னொருத்தவங்களை அஃபெக்ட் பண்ணும். அதனால அது பேர் தொற்று நோயினால அது communication to person to person, அடுத்த பர்சன்ஸ்க்கு கான்டாக்ட் பண்றதுனால வரும். அது காற்று மூலமாகவோ அவங்க பயன்படுத்தக்கூடிய பொருட்கள் மூலமாகவோ ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு அவங்களுக்கு வரும். ஆனா நான் கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படி கிடையாது. இந்த நோய் வந்து ஒருத்தவங்களுக்கு வர்ற ஒருத்தவங்களுக்கு இன்னொருத்தவங்க, இப்ப ஒரு பர்டிகுலர் பர்சனுக்கு யாரோ ஒருத்தருக்கு எக்ஸ் ஒரு எக்ஸ் பர்சன்ஸ்க்கு வந்து ஹார்ட் அட்டாக் வருது அப்படின்னா அதே ஹார்ட் அட்டாக் இன்னொருத்தருக்கு பக்கத்துல உள்ளவங்களுக்கு வரணும்னு தேவை கிடையாது. ஒருத்தருக்கு ஏதோ ஒருத்தருக்கு கேன்சர் இருக்கு அப்படின்னா அந்த கேன்சர் இன்னொருத்தருக்கு வரணும்னு தேவை கிடையாது. ஏதோ ஒருத்தருக்கு போன்ல பிரச்சனை இருக்கு, ஆஸ்டியோபோரோசிஸ் இருக்குன்னா அவருக்கு இன்னொருத்தருக்கு வரணும்னு தேவை கிடையாது. ஸோ இதெல்லாம் நான் கம்யூனிகபிள் டிசீஸ். ஸோ எது கம்யூனிகபிள் எது நான் கம்யூனிகபிள் அப்படின்றத பேசிக்கலா கொஸ்டின்ல கேட்கறாங்க. அதனால சில டிசீஸை நான் இங்க கொடுத்துருக்கேன். மூணு டைப் ஆஃப் டிசீஸ் வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல வரும். அந்த டிசீஸ் வைட்டமின் குறைபாடுனால ஒருத்தருக்கு வந்து மாலைக்கண் நோய் இருக்கு அப்படின்னா அது இன்னொருத்தரை பாதிக்காது, அவருக்கு மட்டும்தான் அது பாதிக்கும். அது விட்டமின் குறைபாடுனால வரக்கூடிய நோய். அதே மாதிரி உடல் சிதைவு நோயின்னு சொல்லுவாங்க, டீஜெனரேட்டிவ் டிசீஸ் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உடல் சிதைவுனால வரக்கூடிய இப்ப டயபெட்டிக்ஸ் இருக்கு வச்சுங்களேன், இது கொஸ்டின்ல அடிக்கடி கேட்கறாங்க. டயபெட்டிக்ஸ் வந்து ஒருத்தருக்கு வந்திருக்கு அப்படின்னா அந்த டயபெட்டிக்ஸ் இன்னொருத்தர் பாதிக்காது, இது வந்து டீஜெனரேட்டிவ் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அது அதனால அந்த ஏன் நான் இந்த இடத்துல சொல்றேன் அப்படின்னா எது கம்யூனிகபிள் எது நான் கம்யூனிகபிள் இந்த பேஸை முதல்ல தெரிஞ்சுக்கணும். சரியா? கம்யூனிகபிள் இங்க தெளிவா படிச்சிருக்கோம். ஸோ யாராவது தனிப்பட்ட முறையில ஒருத்தருக்கு உடலுக்குள்ள வரக்கூடிய ஆர்கன்ஸ்ல டிஃபெக்ட் வருது இதுன்னா அதெல்லாம் வந்து நான் கம்யூனிகபிள் டிசீஸ்ல தான் வரும். அதனால அதை வந்து குழப்ப வேண்டியது இல்லை. சரியா? ரைட். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா கம்யூனிகபிள் டிசீஸ் அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அதை நான் என்ன சொல்லிட்டேன். டிசீஸ் அப்படின்னா முதல்ல என்ன, நோயினா என்ன அப்படின்னு முதல்ல தெரியும். அதுக்கு என்ன டிஃபைன் பண்றாங்க, as a disorder or malfunctioning, as a disorder or malfunctioning of our body and mind. நம்மளுடைய பாடி அண்ட் மைண்டினுடைய மால் ஃபங்க்ஷனிங், அதாவது வந்து அதனுடைய செயல்பாடினுடைய செயல்திறன் வந்து குறைஞ்சிருக்கு. அதைத்தான் நம்ம வந்து என்ன சொல்றோம் அப்படின்னா மால் ஃபங்க்ஷனிங் சொல்றோம். அப்படி இல்லைன்னா டிசார்டர்ஸ் சொல்றோம். ஸோ அப்ப disease can be defined as a Disorder or malfunctioning of the body and mind. So அப்போ இப்போ டிசீஸ்னா என்னன்னு புரிஞ்சுக்கிருச்சா? The next it involves, இது எதுல இன்வால்வ் ஆகுது அப்படின்னு பார்த்தோன்னா மார்பலாஜிக்கல். மார்பலாஜிக்கல் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா உருவ மார்பாலஜி அப்படின்னு நம்ம படிக்கிறோம்ல, என்டோமார்ப், மீசோமார்ப், எக்டோமார்ப் அப்படின்னு படிக்கிறோம். அப்ப மார்புனா என்னது? அந்த மார்பாலஜி அப்படின்னா உருவ உருவத்தை பேஸ் பண்ணி சொல்லக்கூடியதுதான். அப்ப அதுல டிஃபெக்ட் வரலாம் ஒண்ணு. இன்னொன்னு பிசியலாஜிக்கல் டிஃபெக்ட், உடல் செயல்பாடுல டிஃபெக்ட் வரலாம். அப்படி இல்லைன்னா சைக்கலாஜிக்கல் மனத்துல ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் வரலாம், which may be due to the environment. ஏன் இந்த டிஸ்டர்பன்ஸ் வந்துச்சு? Due to the environment. அந்த என்விரான்மெண்டல் காரணமாக தான் இந்த டிசீஸ் வந்து நம்மளுக்கு பாடி அண்ட் மைண்ட்ல வருது அப்படின்ற சொல்லுவாங்க. அப்ப டிசீஸ்னா என்னன்னு புரிஞ்சிச்சு, சரியா? ரைட். இந்த இதை இதை வந்து நம்ம வந்து இந்த நோய்களை வந்து ரெண்டு பிரிவா பிரிப்போம். அது வந்து தொற்று நோய், தொற்றா நோயின்னு சொல்லுவோம், கம்யூனிகபிள் டிசீஸ். அப்ப நோயின்றத ரெண்டா பிரிக்கிறோம். ஸோ இந்த இடத்துல தமிழ்ல கொடுத்து கொடுத்துருக்காங்க, தொற்று நோய் மற்றும் தொற்றா நோய் என இரண்டு பிரிவுகள். ஸோ கம்யூனிகபிள் டிசீஸ், டிசீஸை ரெண்டா பிரிக்கிறோம், communicable disease and non communicable டிசீஸ்னு பிரிக்கிறோம், சரியா? ரைட். அப்ப இந்த அட்டவணையை நம்ம தெளிவா தெரிஞ்சுக்கணும். முதல்ல என்ன தெரியணும் பாப்பா, நான் கம்யூனிகபிள் டிசீஸை பொறுத்தளவு ரெண்டு விஷயம் அதிகமான கொஸ்டின் அப்படிதான் கேட்போம். எப்படி கேட்பான் அப்படின்னா, முதல்ல ஏதாவது ஒரு டிசீஸை கொடுத்துட்டு இது பாக்டீரியானால வரக்கூடிய டிசீஸ் கீழே கொடுத்துருக்கிறதுல எது அப்படின்னு கேட்போம். இல்லாட்டினா வைரஸ்னால வந்திருக்க டிசீஸ் எதுன்னு கேட்போம். இல்ல ஃபங்கஸ்னால வர இந்த ஃபங்கஸ் புரோட்டோசோவா, அதுல மலேரியா அடிக்கடி கேட்பான். அதுல பிமேல் பெண் பிமேல் எக்ஸ் கொசு தான் வந்து ஏற்படுத்துது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அனாபிளக்ஸ் கொசுன்னு சொல்லுவாங்க. ஃபீமேல் அனாபிளக்ஸ் கொசு தான் மலேரியா வர்றதுக்கான காரணமான ஒரு ஒரு மீடியமா இருக்கும். ஸோ அப்ப அந்த அதே இதுல இன்னொன்னு பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த சில புழுவுனால வரக்கூடிய யானைக்கால் நோய் அப்படின்றதுலாம் பார்த்தோம்னா அது வந்து சில புழுக்கள்னாலதான் இந்த யானைக்கால் நோயெல்லாம் வரும். அது வந்து என்ன அப்படின்றது ஒரு கேட்டகரி இருக்கு. அப்ப முதல்ல நம்மளுக்கு என்ன தெரியணும் அப்படின்னா, இப்ப இந்த நோய் ஃபுல்லா இது எதனால வருது, இந்த நோய் எல்லாமே எதனால வருது, பாக்டீரியானால வருது. முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். இது தெரிஞ்சு இதைத்தான் ஃபர்ஸ்ட் அவன் கொஸ்டின்ல கேட்கிறான், இது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கான்னு பாக்குறான். செகண்ட், ஏன் நான் வந்து இந்த இந்த இதை சொல்றேன்னா, இது இதை ஃபர்ஸ்ட் கொஸ்டின் இப்படி கேட்பான். ரெண்டாவது கொஸ்டின் எப்படி போவான் அப்படின்னா, இந்த இப்ப டிசென்ட்ரி அப்படின்னா அந்த டிசென்ட்ரி ஏற்படுத்தக்கூடிய அந்த காசிட்டிவ் ஏஜென்சி, அந்த ஆன்டிஜென் என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்பான். அந்த அந்த வைரஸுடைய பேர், அந்த பாக்டீரியாவுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்பான். இப்ப வந்து மம்ஸ் இருக்கு, மிசல்ஸ் இருக்கு, மீசல்ஸ் மிசல்ஸ் அப்படின்றது இருக்கு, மிசல்ஸ் அப்படின்றது இருக்கு அப்படின்னா மீசல்ஸ் அப்படின்னா தட்டம்மை. அப்ப அந்த தட்டம்மை வர வச்ச அந்த வைரஸுடைய பேர் என்ன அப்படின்னு கேட்பான்.
செகண்ட் பாயிண்ட் முடிஞ்சா இது ரெண்டு கேட்கலைன்னா தான் இது இதனுடைய இன்குபேஷன் பீரியட் எவ்வளவு நாள் வாழ்நாள் காலம் நம்ம உடம்புல இருந்து அதை வெளிப்படுத்தும் அப்படின்னு கேட்பாங்க. இது எந்த எதன் மூலமாக பரவும் அடுத்தவங்களுக்கு? காற்று மூலமா பரவுமா, இல்ல அவங்க பயன்படுத்துற பொருள்கள் மூலமா பயன்படுமா, அந்த பெர்சன் பயன்படுத்துறதையோ இல்ல அந்த பெர்சனையோ டைரக்டா நம்ம கான்டாக்ட் பண்ணும்போது தொடர்பு வைக்கும் போது அப்போ வந்து நம்மளுக்கு வருமா அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு வந்து இதுல அடுத்த கொஸ்டினுக்கு போவாங்க. அப்புறம் தான் அதுக்கு அதுக்கு ப்ரிவென்ஷனுக்கு என்ன மெடிசின் யூஸ் பண்றாங்க அப்படின்றது அடுத்த பாயிண்ட்டுக்கு போகும். இப்ப எக்ஸாம்பிளா பார்த்தா மலேரியா அப்படின்னா அந்த குளோரோகுயின் அப்படின்ற ஒரு ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ்க்காக கொடுக்கக்கூடிய ஒரு டேப்லெட், அது அது சொல்லுவாங்க ப்ரிவென்டிவ் மெஷர்ஸ். அதுக்கு டேப்லெட்டே குளோரோகுயின்ற ஒரு டேப்லெட் இருக்கு, அது கொடுப்பாங்க. ஸோ அதில் அந்த ப்ரிவென்ஷன் வந்துருச்சுன்னா அந்த நோயை எப்படி தடை பண்ண முடியும் அப்படின்னு நம்ம படிப்போம். ஸோ இப்போ வந்து பாக்டீரியானால வரக்கூடிய நோயை வந்து மறந்துடக்கூடாது. டிசென்ட்ரி, டிசென்ட்ரினா என்னது? சீதபேதி அப்படின்னு சொல்லுவாங்க தமிழ்ல, இது பேரு சீதபேதி, பாக்டீரியாவினால வரக்கூடிய நோய்கள். அடுத்து வந்து பிளேக், பிளேக் அப்படின்றது உங்களுக்கு தெரியும். இந்த பிளேக் அப்படின்றது பொதுவா வந்து இந்த பாக்டீரியா எதன் மூலமா வரும் அப்படின்னு பார்த்தோம்னா எலிகள் மூலமா தான் இந்த பிளேக் பரவும். அப்ப உங்களுக்கு தெரியும் ஏற்கனவே பிளேக் அப்படின்ற நோய் வந்து ரொம்ப பேர் இறந்து போனாங்க. ஸோ அப்ப பிளேக் அப்படின்றது. அடுத்து பார்த்தோன்னா இந்த டிப்தீரியா அப்படின்றது, இந்த இஎன்டி ஸ்பெஷலிஸ்ட் சொல்லுவாங்கல்ல, அந்த டிப்தீரியா அந்த நோயை பேஸ் பண்ணி தான் வரும், இஎன்டி பேஸ் பண்ணி தான் வரும். ஸோ டிப்தீரியா அப்படின்ற நோய் வந்து எதனால வருது அப்படின்னு கேட்டாங்கன்னா பாக்டீரியானால வருது. அடுத்து காலரா அப்படின்றது சீதபேதி, இந்த காலரா எல்லாம் ஒரே டைப் தான். காலரா அப்படின்றது என்னன்னா வயிற்றுப்போக்கு மாதிரி தான் அதுவும் போகும். காலரா போயிட்டு இருந்தா வயிற்றுப்போக்கு போயிட்டே இருக்கும், உடம்புல டீஹைட்ரேஷன் ஆயிரும். சரி, அப்ப காலராவும் எதனால வருதுன்னு கேட்டாங்க அப்படின்னா பாக்டீரியானால வருது. அடுத்து டைபாய்டு ஃபீவர் இருக்கு பார்த்தீங்களா? டைபாய்டு ஃபீவர்ல நிறைய டைப் இருக்கு. ஸோ அந்த டைபாய்டு ஃபீவர் எதனால வருது அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்மளுக்கு பாக்டீரியானால வரக்கூடிய நோய். அடுத்து நிமோனியா அப்படின்றது, இது ஆக்சுவலா எப்படி எந்த உறுப்பை பாதிக்கும் அப்படின்னா லங்ஸ் உறுப்புல வரும் நிமோனியா அப்படின்றது. இந்த நிமோனியா காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னா மேக்சிமம் சரியான டயத்துல ட்ரீட்மெண்ட் எடுக்கல அப்படின்னா பொதுவா சில்ட்ரன்ஸ்க்கு அதிகமா வரும், குழந்தைகளுக்கு. அப்போ அந்த குழந்தை இறந்து போயிடும் ஒழுங்கான டயத்துல ட்ரீட்மெண்ட் எடுக்கலைன்னா. ஸோ அந்த நிமோனியான்றது எதனால பரவுது அப்படின்னு பார்த்தோம்னா பாக்டீரியானால பரவக்கூடிய ஒரு நோய் அப்படின்றத தெளிவா தெரிஞ்சு. Then next வைரல்னால பரவக்கூடிய நோய் அப்படின்னா அந்த வைரல்ல பார்த்தோம்னா காமன் கோல்டு, சாதாரணமா சளி வைக்கிறது பத்திலாம் தடிமல்னு சொல்லுவாங்க, அது பேரு சளி சளி வைக்கிறது. அடுத்து வந்து மம்ஸ் அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா மம்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னா புட்டாளம்மை, பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு தமிழ்ல பொண்ணுக்கு வீங்கி அப்படின்னு இந்த மாதிரி வீங்கி இருக்கும். சில பேருக்கு வந்து வீக்கு மாதிரி இருக்கும் இந்த இடத்துல, இந்த முன்கழுத்துக்கல்ல வர மாதிரி இந்த சைட்ல என்ன வீக்கம் இருக்கும். அது வந்து என்னன்னா பொண்ணுக்கு வீங்கி. அதுக்கு இன்னொரு தமிழ்ல என்னது ஆஹ் புட்டாளம், புட்டாளம் மை, புட்டாளம் மை, அம்மை, அம்மை நோய். இதுவும் வந்து ஒரு வகையான அம்மை நோய் தான் புட்டாளம் மை அப்படின்னு. ஏன்னா அந்த இடத்துல தமிழே உங்களுக்கு தெளிவா சொல்றேன் அப்படின்னா ஜென்ரல் ஸ்டடீஸ்ல இந்த இது கேட்பாங்க அப்படின்றக்காண்டி தான் நான் இதுல கூடுதலா ஒரு சில பகுதி இந்த நியூட்ரிஷன், இது டயட்டு, இதுல எல்லாம் வந்து உங்களுக்கு ஜென்ரல் ஸ்டடீஸ்லயும் வரும். அதனாலதான் நான் இதுல கொஞ்சம் தமிழ்லையும் சேர்த்து உங்களுக்கு சொல்றேன். அடுத்து ஆஹ் மீசல்ஸ் மீசல்ஸ் அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தோம்னா தட்டம்மை அப்படின்னு சொல்லுவாங்க. தட்டம்மை அப்படின்றது வந்து பார்த்தோம்னா இந்த நம்ம தட்டைப்பயிர் பார்ப்போம் தெரியுங்களா, அது மாதிரி தடுப்பு தடுப்பா இருக்கும் பார்த்தோம்னா தட்டம்மை. இது அம்மை வகையை சேர்ந்ததுதான். இந்த அம்மை வகையை சேர்ந்த எல்லாமே பொதுவாகவே வந்து வைரஸ்னாலதான் வரும். அதனால அது ரொம்ப தெளிவா தெரிஞ்சு வச்சுக்கணும். அடுத்து வந்து viral viral hepatitis viral hepatitis அப்படின்றது பார்த்தோம்னா ஹெப்பாட்டிட்டிஸ் வைரல் ஹெப்பாட்டிட்டிஸ் அப்படின்னா கல்லீரல் அழற்சி நோயின்னு சொல்லுவாங்க. லிவர் வந்து அலர்ஜி ஆகுது, வைரல் ஹெப்பாட்டிட்டிஸ் அப்படின்றது. அடுத்து வந்து டெங்கு ஃபீவர். இப்ப வந்து அதிகமா வந்து கொசுனால வரக்கூடிய டெங்கு ஃபீவர் அப்படின்றது உங்களுக்கு முக்கியமானது. அது வைரல்னால வரக்கூடியதான். அடுத்து வந்து சிக்கன் குனியான்னு ஒண்ணு வந்து போச்சு தெரியுமா, எல்லாத்துக்கும் போன் எல்லாம் வளைச்சிட்டு உட்கார எந்திரிக்க முடியாம இடையில கொஞ்ச நாள் வந்துச்சு தெரியுமா சிக்கன் குனியான்னு. ஜாயின்ஸ் எல்லாம் பயங்கர வலி இருக்கும். அந்த சிக்கன் குனியா வரும்போதெல்லாம் கையெல்லாம் அப்படியே மடக்கிறது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அந்த சிக்கன் குனியான்றது வந்து எதனால வந்துச்சு அப்படின்னா வைரல் ஃபீவரை வச்சுதான் வந்துச்சு. அடுத்து சிக்கன் பாக்ஸ், இதெல்லாம் வந்து ஒரு அம்மை நோயை பேஸ் பண்ணி தான் வரும் சிக்கன் பாக்ஸ். ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இளம்பிள்ளை வாதம் குழந்தைகளுக்கு வரக்கூடிய வந்து போலியோ மைலிட்டிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. போலியோ மைலிட்டிஸ் அப்படின்றது இளம்பிள்ளை வாதம். அதனாலதான் டிசம்பர் ஒன்னாம் தேதி பொதுவா வந்து என்ன அப்படின்னு பார்த்தோன்னா இந்த போலியோ சொட்டு மருந்து டிசம்பர் மாசத்துல பார்த்தோன்னா எல்லா இடத்துலயும் வந்து இந்த போலியோ பொதுவா இந்த போலியோன்றது வந்து ஓரளவுக்கு வந்து இந்தியாவில கட்டுப்படுத்திட்டாங்க. ஏன்னா குழந்தைகள் பிறந்த உடனே அந்த ஒரு குறிப்பிட்ட வயசு வரைக்கும் அந்த போலியோ சொட்டு மருந்து நமக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. அப்ப அந்த போலியோ அப்படின்றது அஹ் இப்போதைக்கு கட்டுப்படுத்தப்பட்டிருக்கு. சரியா? போலியோ அப்படின்றது ஊனம் வரும், அது மாதிரிக்கு ஏதாவது பிரச்சனை வரும். அடுத்து பார்த்தோம்னா ஃபங்கஸ் டிசீஸ். ஃபங்கஸ் டிசீஸ்ல இதுக்கு முன்னாடி வந்து அதிகமா ஃபங்கஸ் டிசீஸ் அப்படின்னு பார்த்தோன்னா இதுக்கு வந்து வந்து படை நோயின்னு சொல்லுவாங்க. பொதுவா வந்து பார்த்தோன்னா எல்லாத்துக்குமே பார்த்தோன்னா இந்த தொடையில பார்த்தோன்னா ஃபங்கஸ் டிசீஸ் வந்து அது இந்த பிசிக்கல் ஆக்டிவிட்டி ஸ்போர்ட்ஸ்ல இருக்கவங்களுக்கு பார்த்தோம்னா கரெக்டா ஸ்போர்ட்ஸ் முடிஞ்ச பிறகு நல்லா ப்ராப்பரா சோப்பு போட்டு ப்ராப்பரா வாஷ் பண்ணல அப்படின்னா இந்த தொடைக்கு பக்கத்துல பார்த்தோன்னா ஒரு மாதிரிக்கே அந்த ஒரு படை மாதிரிக்கு அரைச்சிக்கிட்டே இருக்கும். அது ப்ராப்பரா நல்லா இது பண்ணி அதை ட்ரை பண்ணி ஆஹ் வச்சாதான் அந்த அரிப்பு வராது. ஏன்னா அதிகமா ஈரப்பதம் அந்த இடத்துல இருக்கிறதுனால ஃபங்கஸ் வேகமா வரும். அதே மாதிரி அந்த இடத்துல வர மாதிரிக்குவே வந்து இன்னும் ஃபங்கஸ் அரிப்பு வரக்கூடியது பார்த்தோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த க அக்கில்ல வரும். அதே மாதிரிக்கே கூட்டு பாதத்துல வரும். பாதத்துல அதிகமா அந்த தண்ணி இன்னில எல்லாம் வச்சு அடிச்சு இந்த சாக்ஸ் எல்லாம் வாஷ் பண்ணாம போடுறாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு எல்லாம் என்ன வரும் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு. அது வந்து ஆஹ் என்ன சொல்றாங்க இந்த அத்லெட்டிக் ஃபுட் அப்படின்றத பொதுவா கேட்பாங்க. அப்படி இல்லை அப்படின்னா இன்னொரு முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா கேண்டிடியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கேண்டிடியாசிஸ் அப்படின்றதும் எதனால வரக்கூடியது அப்படின்னா ஃபங்கஸ். ஃபங்கஸ்னா தமிழ்ல பூஞ்சைகள், பூஞ்சை நோய்கள். பூஞ்சை நம்ம வந்து இந்த சாப்பிடும் போது சில உணவுப் பொருள்லாம் மேல வெள்ளை கலர்ல படர்ந்து இருக்கும் பார்த்தீங்களா. சில வீட்டுல காய்கறி எல்லாம் ஏதாவது யூஸ் பண்ணாம இங்க ஊருக்கு போயிட்டு நாலு நாள் கழிச்சு அஞ்சு நாள் கழிச்சு வரணும்னு வச்சுக்கலேன், அந்த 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 தக்காளி மேலேயோ இல்ல அந்த அந்த கோஸ் மேலேயோ அப்படியே ஒரு மாதிரி வெள்ளை கலர்ல படர்ந்துருக்கும். அதுக்கு பேர் தான் பூஞ்சைன்னு சொல்லுவாங்க. நம்ம அந்த காளான் சாப்பிட்றோமே அதுவே ஒரு வகையான பூஞ்சை தான். ஆனா அந்த காளானை வந்து பார்த்தோன்னா நீங்க மேல வந்து வெள்ளை கலர்ல படிஞ்சிருக்கு அப்படின்னா அந்த காளான் சாப்பிடக்கூடாது, அது விஷத்தன்மை ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா கெட்டு போச்சுன்னு அர்த்தம்.
ஸோ அப்போ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா புரோட்டோசோவானால வரக்கூடிய நோய்கள் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா என்னென்ன நோய்கள் அப்படின்னு பார்த்தோம்னா புரோட்டோசோவானால நோய்கள். இது புரோட்டோசோவா அப்படின்றது பார்த்தோம் அப்படின்னா அதிகமா கொஸ்டின்ல கேட்கறது இந்த மலேரியா வந்து அடிக்கடி கொஸ்டின்ல கேட்பாங்க. அடுத்து வந்து இன்னொன்று பார்த்தோம் அப்படின்னா அமீபியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அமீபியாசிஸ் அப்படின்றது இதுக்கும் ஒரு டயரியா மாதிரிக்கு ஒண்ணுதான் அமீபியாசிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அமீபா அமீபா எண்டமிக் அமீபா அப்படின்னு ஒண்ணு ஒரு ஒரு இதனால வரும். ஸோ அது வந்து ரொம்ப நம்மளுக்கு வந்து டயரியா மாதிரிக்கு ஒரு விஷயம் வரும். அடுத்து வந்து ஆப்பிரிக்கா ஸ்லீப்பிங் சிக்னஸ் அப்படின்னு சொல்லப்படும். ஆப்பிரிக்கா ஸ்லீப்பிங் சிக்னஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த டிசீஸ். ஸோ இது வந்து ஆப்பிரிக்கா ஸ்லீப்பிங் சிக்னஸ் அப்படின்றது எதனால வருது அப்படின்னா புரோட்டோசோவானால வரக்கூடியது. அடுத்து வந்து காலா அசார் அப்படின்றது, காலா அசார் அப்படின்ற ஒரு டிசீஸ் இருக்கு. அந்த டிசீஸ் எதனால வருது அப்படின்னா புரோட்டோசோவானால வரக்கூடிய ஒரு டிசீஸ் தான். அடுத்தது பார்த்தோம் அப்படின்னா ஹெல்மின்திக் ஹெல்மின்திக் அப்படின்ற டிசீஸ் சொல்றாங்க. இந்த ஹெல்மின்திக் டிசீஸ் எதனால வரக்கூடியது அப்படின்னு பார்த்தோம்னா புழுக்களால வரக்கூடியது. ஒரு குறிப்பிட்ட சில புழு புழுவினால வரக்கூடிய புழு நோய்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதுல ஃபர்ஸ்ட் டிசீஸ் பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா அஸ்காரியாசிஸ், அஸ்காரியாசிஸ் அப்படின்ற ஒரு டிசீஸ் வருது. இன்னொன்னு வந்து பைலோரியா பைலோரியாசிஸ். எல்லாமே யாசிஸ் தான் முடியும். யாசிஸ், யாசிஸ், பைலோரியாசிஸ். ஸோ இந்த அஸ்காரியாசிஸ், பைலோ பைல பைலோரியாசிஸ் அப்படின்றதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா புழுக்கள்னால வரக்கூடிய, இதுக்கு பேர் யானைக்கால் நோயின்னு சொல்லுவாங்க. யானைக்கால் மாதிரி அப்படி கால் பெருசா வீங்கிருக்கும், யானை மா யானைக்கால் மாதிரி. அதெல்லாம் வந்து அதிகமா பார்த்தோன்னா இந்த ரோட்ல பிச்சை எடுக்கிறவங்க அவங்க எல்லாம் பார்த்தோன்னா கொசு பக்கத்துல படுத்து இருப்பாங்க. ஒரே நேரத்துல எத்தனையோ கொசு கடிச்சா தான் அது வருமா. ஆயிரம் கொசு என்னமோ ஒரே டயத்துல இந்த கடிச்சா அந்த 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 புழு வந்து வரும்னு சொல்லுவாங்க, யானைக்கால் நோய் வரும். ஸோ இதெல்லாம் வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து டிசீஸினுடைய ஒரு பேஸ், எந்தெந்த நோய் எதனால வருது அப்படின்றத நம்ம பார்த்துருக்கோம்.